ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து திப்பிலிங்க. திப்பிலி வந்துட்டு இது வந்து சின்ன ஒரு குட்டி பாட்டில் தான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாளாகவே இதெல்லாம் வந்து நான் வந்து நர்சரியில் வந்து ஒரு தேடுதல் இருந்துச்சுங்க. ஆனால் எனக்கு வந்து நம்ம எங்கள் ஏரியா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து நானும் போகிற பக்கத்துலலாம் நர்சரியில் நான் வந்து கேட்பேன், இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் ஹெர்பல் வந்து உங்களுக்கு இருக்குதான்னு கேட்பேன். அது எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் வந்து நான் ஆரோவுக்கு போயிருந்தேன். இந்த வருஷம் வந்துட்டு பிப்ரவரியில் விதை மற்றும் கிழங்கு திருவிழா வந்து ஆரோவில் நடந்துச்சுங்க. அங்கே போயிருக்கும் போது அங்கே எனக்கு இந்த திப்பிலி செடி வந்து கிடச்சிச்சுங்க. இது ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே எனக்கு கிடச்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, இது ஒரு சின்ன ஒரு குட்டி பாட்டை தான் வச்சு வைக்கும் போது இது வந்து ஒரு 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 சின்ன தண்டு மட்டும் தாங்க இருந்துச்சு, ஒரு சின்ன சைஸில் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டு குட்டி பாட்டிலே பார்த்திங்கன்னா நிறையவே பிரான்ச்சஸ் விட்டு உங்களுக்கு நிறையவே வந்துக்கிட்டு இருக்கு. இதுலேயுமே பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாமே நிறைய நிறைய சைடு பிரான்ச்சஸ் விட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்துட்டு இந்த முள்ளரும்பு, இந்த என்ன முள்ளரும்பு வச்சுருக்கேங்க. இதில் வந்து நம்ம ஏற்றி விட்டுட்டு இதில் ஏற்றி விட்டோம்னா நம்ம அப்படியே கொடி பிடிச்சி பந்தலுக்கு மேலே போயிடும் அப்படிங்கிறக்காக இதில் வந்து வச்சுருக்கேங்க. இங்கே இதுலுமே பார்த்திங்கன்னா இது வந்து எதுக்குன்னா நம்ம வந்து சளி, குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கா சரி, நமக்கு பெரியவங்களுக்காகட்டும் சுக்கு மிளகு இதெல்லாம் போட்டு சேர்த்து நம்ம வந்து ஒரு கஷாயம் வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா சளி தொந்தரவு, வறட்டு இருமல், இது இந்த மாதிரி பிரச்சனைகளை இது வந்து சரியாகும். இதெல்லாம் வந்து முக்கியமாக நம்ம வீட்டில் வந்து வச்சு வளர்க்கணுங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்துருச்சு பாருங்கள் திப்பிலி. இது வந்து இன்னும் இங்கே 2-3 இடத்துல வந்து நமக்கு வந்து திப்பிலி வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து கண்டிப்பாக வச்சு வளர்க்கலாங்க. ஏன்னா நம்ம வச்சு வீட்டில் வந்து நம்ம எல்லாத்துக்குமே போய் நம்ம டாக்டர்கிட்ட போனால் மெடிக்கலில் போய் டேப்லெட் வாங்கி சாப்பிட வேணாம். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து நமக்கு உடம்பு லைட்டாக கொஞ்சம் நமக்காக தெரியும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கும்போது இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு கஷாயம் போட்டு நமக்கு வந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து நம்மளே வந்து கை வைத்தியம் சொல்லலாம், பாட்டி வைத்தியம் சொல்லலாம். அந்த மாதிரி பாட்டி வைத்தியம் நம்மளே வந்து வீட்டில் செஞ்சுக்கிறாங்க. எல்லாத்துக்குமே நம்ம வந்து மருத்துவரையை நம்ம வந்து அணுகி போக வேணாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை மாதிரியே இருக்குது. இந்த பார்க்கல வெத்தலை கொடி மாதிரியே தான் இருக்குது. ஆனால் அதாவது பார்த்த உடனே வெத்தலைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் வெத்தலையில் இது வந்து திப்பிலிங்க. ஆனால் இது வந்து கட்டிங்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வரட்டும், கட்டிங்ஸ் இதில் வந்து போட்டு எல்லாருக்கும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரேரு. இது வந்து இதெல்லாம் வந்து நர்சரியில் ரொம்ப கிடைக்க மாட்டேங்குதுங்க. நானே நிறைய தேடி பார்த்துட்டேன். நானும் இப்போ ஒரு சில ஹெர்பெல்லாம் என்னென்னா ஒன்று ஒன்றா கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லா ஹெர்பலும் நம்ம ஒரே இடத்துல நம்ம வச்சு நமக்கு தேவையான மெடிசன் வந்து நம்மளே எடுத்துக்கணுங்க. Thank you.